வணக்கம். தீர்காயுஷ்மான் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து, விஜய் பவ. குரோதி ஆண்டு சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமி திதி. இன்னைக்கு இன்னைக்கு வந்து குரு பயிற்சி. நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் இருக்கிற மங்கள குரு பகவானுக்கு இன்னைக்கு அபிஷேகம் நடக்குது. குரு பயிற்சி சிறப்பு அபிஷேகம் தரிசனம் பண்ணுங்கோ. நாளைய தினம் ஹோமம் இருக்கு. இன்னைக்கு அபிஷேகம் தரிசனம் பண்ணுங்கோ. விஜய் பவ. கங்கா யமுனா சிந்து நர்மதா காவேரி கிருஷ்ணா சரயு துங்கபத்ரா பாகிரதி அலகநந்தா கோதாவரி சர்வநதி தீர்த்த தேவதையே ஆவாகயாமி. மகாகங்காஜலம் சமர்ப்பயாமி. மகாகங்காஜலம் சமர்ப்பயாமி. மகாகங்காஜலம் சமர்ப்பயாமி. ஆலங்குடியிலே அருகின்ற நாயகனை போற்றி, பட்டமங்கலத்திலே உரைகின்ற தெய்வமே போற்றி, தென்குடி திட்டையிலே கனின்று காப்பவனே போற்றி. ஆலங்குடியிலும் பட்டமங்கலத்திலும் தென்குடி திட்டையிலும் அருகின்ற நாயகனே மகா பிரகஸ்பதியே, வியாழக்கிழமையின் நாயகனே, வியாழன் என்னும் பெயர் பெற்றவரே மகா குரு பகவானே, ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள குரு பகவானே போற்றி போற்றி. பாலால் அபிஷேகம் செய்கின்றோம், பாதகங்கள் நேராமல் காத்தருள்வீர். ஓ மகாகுருவே போற்றி, தேவகுருவே போற்றி, மகா பிரகஸ்பதியே போற்றி போற்றி, வியாழ பகவானே போற்றி. மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி. மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி. அழுகின்ற நாயகனே போற்றி, மஞ்சள் வண்ண வஸ்திரம் அணிகின்ற நாயகனே போற்றி, மஞ்சள் வண்ண வஸ்திரம் அணிகின்ற நாயகனே போற்றி, கொண்டை கடலையை தானியமாய் ஏற்றவரே போற்றி, கொண்டை கடலை மாலை சூடுகிற நாயகனே போற்றி, மஞ்சள் வண்ண வஸ்திரம் அணிபவரே போற்றி, மங்களங்கள் யாவும் தருகின்ற தெய்வமே போற்றி, ஆலங்குடியினிலே அருகின்ற நாயகனே போற்றி போற்றி. சந்தனத்தால் அபிஷேகம் செய்கின்றோம், சந்தான பரமது சந்தான பாகியம் தந்தருள்வீர்.
குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை. ஜாதக ரீதியாக இருக்கின்ற சகல தோஷங்களும் போக்கி காத்தருள்வீர். ஜாதக ரீதியாக இருக்கின்ற சகல தோஷங்களையும் போக்கி காத்தருள்வீர். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை. மகாபிரகஸ்பதி போற்றி போற்றி. ஆலங்குடியிலே அருகின்ற நாயகனே போற்றி. பட்டமங்கலத்திலே உரைகின்ற நாயகனே போற்றி. தென்குடி திட்டையிலே அருள்கின்ற தெய்வமே போற்றி. மகாபிரகஸ்பதியே மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசயாமி. ஓ மகாபிரகஸ்பதி போற்றி. வியாழ பகவானே போற்றி. வியாழக்கிழமையின் நாயகனே போற்றி. அருள்கின்ற தெய்வமே போற்றி. ஆலங்குடியின் அரசே போற்றி. பட்டமங்கலத்திலே உரைகின்ற நாயகனே போற்றி. தென்குடி திட்டையிலே வசிஷ்டேஸ்வரர் திருச்சந்நிதியிலே அருள்கின்ற நாயகனே போற்றி போற்றி. மயிலாடுதுறையிலே அருள்கின்ற மேதா தட்சிணாமூர்த்தியாய் உரைகின்ற நாயகனே போற்றி போற்றி. குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை, குருவே பார்த்தருள்வீர். சகல விதமான ஜாதக தோஷங்களையும் நீக்கி காத்தருள்வீர். மஞ்சள் வண்ண வஸ்திரம் அணிகின்ற நாயகனே, மஞ்சள் வண்ண மலர் சூடுபவரே, கொண்டை கடலையை தானியமாய் ஏற்றவரே, வியாழக்கிழமையின் நாயகனே, வியாழன் என்னும் பெயர் பெற்றவரே, அருள்கின்ற தெய்வமே ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள குரு பகவானே, குங்குமத்தால் அபிஷேகம் செய்கின்றோம். திருமண வரங்கள் யாவும் தந்தருள்வீர். மாங்கல்ய வரமது தந்தருள்வீர். மணமாலையும் தந்தருள்வீர். குரு பலனை தந்தருள்வீர். மங்கள சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மகா அபிஷேகம் ஏற்றருளும் நாயகனே போற்றி. குரு பெயர்ச்சி பூஜை ஏற்றருளும் நாயகனே போற்றி போற்றி. அரைத்த மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்கின்றோம். மஞ்சள் வண்ண வஸ்திர பிரியனே, மஞ்சள் பிரியனே, மஞ்சளால் அபிஷேகம் செய்கின்றோம். ஏற்று வரங்கள் யாவும் தந்தருள்வீ. ஓம் வியாழக்கிழமையின் நாயகனே போற்றி. வியாழன் என்னும் பெயர் பெற்றவரே போற்றி. ஆலங்குடியின் அரசே போற்றி. வட்டமங்கலத்திலே உரைகின்ற நாயகனே போற்றி. தென்குடி திட்டையிலே அருகின்ற தெய்வமே போற்றி. மகாபிரகஸ்பதியே போற்றி. வியாழ பகவானே போற்றி. தேவர்களின் குருவே போற்றி போற்றி. மங்களாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி. மங்களாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி. ஓம் குருவே போற்றி. ஓம் வியாழ பகவானே போற்றி. ஓம் கொண்டைக்கடலை பிரியனே போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி. ஓம் தேவகுருவே போற்றி. ஓம் பிரகஸ்பதியே போற்றி. ஓம் அருள்கின்ற நாயகனே போற்றி. ஞானம் அருள்பவனே போற்றி. மகாகுருவே போற்றி போற்றி. திரவிய பொடி கொண்டு அபிஷேகம் செய்கின்றோம். திரவிய பொடி கொண்டு அபிஷேகம் செய்கின்றோம். சகல நலங்களும் தந்தருள்வீர். சகல ஜாதக தோஷங்களும் போக்கி காத்தருள்வீர். மங்கள காரியங்களும் சுபகாரியங்களும் கைகூடி வர அருள் புரிவீர். சர்வ மங்களங்களும் தந்தருள்வீர்.
ஓம் வியாழ பகவானே போற்றி. ஓம் தட்சணாமூர்த்தியே போற்றி. ஓம் வியாழ பகவானே போற்றி. ஓம் மகாகுருவே போற்றி போற்றி. மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி. தீபதூப அலங்காரமேவ சமர்ப்பயாமி. மகா அபிஷேகம் ஏற்றருளும் நாயகனே போற்றி. சகல தோஷங்களும் நீக்கி காப்பவரே போற்றி. வியாழ பகவானே போற்றி போற்றி. பன்னீரால் அபிஷேகம் செய்கின்றோம். மனம் குளிர்ந்து வரங்கள் யாவும் தந்தருள்வீர். மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசியாமி.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள குரு பகவானுக்கு இன்னைக்கு குரு பெயர்ச்சி சிறப்பு பூஜை அபிஷேகம் நடந்தது. இதை தரிசனம் பண்ணவாளுக்கெல்லாம் சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும். இந்த குரு பயிற்சியில் தோஷமுள்ளவாளுக்கெல்லாம் தோஷங்கள்லாம் நீங்கும். இந்த அபிஷேகத்தை பார்த்த உங்கள் எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் அதிசீக்கிரமாய் குரு பலன் வந்து சேரும். உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். விஜய் பவ. குரு பகவானை சேவிச்சுக்குங்கோ. ஓம் விருபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். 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 ஆலங்குடியினிலும் தென்குடித்திட்டையிலும் பட்டமங்கலத்திலும் அருள்கின்ற நாயகனே போற்றி. மகா பிரகஸ்பதியே போற்றி. மகா குருவே போற்றி. வியாழக்கிழமையின் நாயகனே போற்றி. வியாழன் என்னும் பெயர் பெற்றவரே போற்றி. அருள்கின்ற தெய்வமே போற்றி. வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய். வல்வினையும் வேறறுப்பாய். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் வளர்ந்தருள்வாய். காப்பாய் நின்று காத்தருள்வாய். மஞ்சள் வண்ண வஸ்திரம் அணிகின்ற நாயகனே, மஞ்சள் வண்ண மலர் சூடுகின்ற தெய்வமே, கொண்டை கடலையை தானியமாய் ஏற்றவரே, கொண்டை கடலை மாலையை ஏற்றருளும் நாயகனே, நெய் தீப பிரியனே, நல்லருள் தந்தருள்வாய். மகாகுருவே சரணம். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் குரு பெயர்ச்சி சிறப்பு அபிஷேகம் நடந்தது. அந்த அபிஷேகத்தை பார்த்தவங்க எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். தோஷமான தோஷம் உள்ளவாருக்கெல்லாம் இன்னைக்கு தோஷங்கள்லாம் நீங்கும், கவலைப்படாதீங்க. விஜய் பவ. நாளைக்கு ஹோமம் உண்டு. உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். விஜய் பவ.